Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் thechennaisilksல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். லோ பட்ஜெட்ல ஒரு 500க்குள்ள பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னா தாராளமா நீங்க இதை எடுக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இதுல இறங்கி இருக்கு. ஸோ ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன். கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பல்லுவோட உங்களுக்கு வந்திருக்கு. பல்லுல டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. நல்ல ஒரு கிரீன் கலர், பாட்டில் கிரீன் கலர்ல பார்டர் அண்ட் பிளவுஸ் வருது. பிளவுஸ்ல இந்த மாதிரி பிளைனா புட்டா டிசைன் வந்த மாதிரியான பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அங்க அவைலபிள் இருக்குங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 845 சாரீஸ் எல்லாமே 495 மட்டும்தான். ஜஸ்ட் 495 மட்டும்தான். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. விதவிதமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விதவிதமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே 845 சாரீஸ் எல்லாமே 495 தான். இதுவும் அந்த கிரீன் கலர், ஆனா பல்லு வந்து உங்களுக்கு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் வந்து ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. இது பார்டர்லெஸ் சாரி, ஆனா உங்களுக்கு ஒரு பட்டு சாரி லுக்ல வந்து இருக்கும். பாக்குறதுக்கு ரொம்பவே யூனிக்கான பேட்டர்னா தான் இருக்கு. இதுல இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஓவராலா உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு கிரே கலரு, நேவி ப்ளூ கலர்ல பார்டர் உங்களுக்கு வருது. சாரி ஃபுல்லாவே கோல்டன் காப்பர் ஜரியில உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பேட்டர்ன்ஸ் புட்டா அந்த மாதிரி வந்த மாதிரி இருக்கு. எல்லா சாரிலையுமே பல்லுல டசல்ஸோட தான் உங்களுக்கு வருது. உங்களுக்கு வந்து முந்திலையுமே நிறைய வந்து டிசைன்ஸ், பல்லக்கு டிசைன் அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் கொடுத்த மாதிரியான பேட்டர்னும் வந்து வச்சிருக்காங்க. ரொம்ப யூனிக்கா இருக்கு. இது பாருங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து 845 சாரீஸ் எல்லாமே 495 தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டு இதுல ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்குங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் ஒவ்வொரு விதமான பேட்டர்ன்ஸ்ல இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய யூனிக்கான பேட்டர்ன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்கங்க. மிஸ் பண்ணிட வேணாம். யூனிக்கான பேட்டர்ன்ஸோடயே உங்களுக்கு வந்து வருதுங்க. விதவிதமான பேட்டர்ன்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. பாருங்க, இது வந்து நல்ல ஒரு ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து முந்தி வருது. பெப்சி ப்ளூ கலர்ல பார்டர் உங்களுக்கு. அதே வந்து லைட் ப்ளூ கலர்ல ஸ்கை ப்ளூ மாதிரி உங்களுக்கு வந்து பல்லுவும் பிளவுஸும் வந்து வந்துருதுங்க. யூனிக்கான பேட்டர்ன் தான் இது எல்லாமே. இது பாருங்க, நல்ல ஒரு கிரே கலர்ல நேவி ப்ளூ கலர். இது மாதிரி கிரே ஒண்ணு பார்த்தோம். அந்த டிசைன் வந்து வேற, இந்த டிசைன் வந்து வேற. கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்டான பேட்டர்ன் தான் இது. அழகழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. யூனிக்கான பேட்டர்ன்ஸோட வந்து வருதுங்க உங்களுக்கு.
எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து நான் ரேட்டோடயே காமிச்சிடுறேன். ஸோ நீங்க பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, நல்லா வந்து ஒரு ரெட் கலரு, அதுல வந்து கிரீன் கலர் பார்டர் மாதிரி உங்களுக்கு வந்து வருது. எல்லாமே யூனிக்கான பேட்டர்ன் தான். இந்த கிரீன் வந்து பாத்தீங்கன்னா டிசைன் வேற. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த கிரீனுக்கும் இந்த கிரீனுக்கும் கொஞ்சம் டிசைனும் பேட்டர்னும் கொஞ்சம் வேறங்க. நல்லா இருக்கு. இந்த பேட்டர்னும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. யூனிக்கான பேட்டர்ன்ஸா தாங்க இருக்கு. மோஸ்ட்லி எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 495 தான். இதுதான் பல்லுல வந்து பாத்தீங்கன்னா டசல்ஸ் இருக்கிறங்காட்டி பார்க்க முடிய மாட்டேங்குது. இது நல்ல ஒரு ப்ளூ கலரு, உங்களுக்கு பெப்சி ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து முந்தி வந்துருதுங்க. அழகா இருக்கு இந்த பேட்டர்ன் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. யூனிக்கான பேட்டர்ன்ஸாவும் இருக்கு. விதவிதமான டிசைன்ஸோடய உங்களுக்கு வந்து வருது. இது எல்லாமே 495 தாங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அழகழகான பேட்டர்ன்ஸ் தாங்க இது எல்லாமே. பாருங்க, நல்ல ஒரு எல்லோ கலரு, அதோட பல்லு பாருங்க வெந்தய கலர் மாதிரி இருக்கு. இப்ப நம்ம பாக்குறது வந்து கிரே கலரு, ஆனா முந்தி பாருங்க நல்லா ஒரு மெஜந்தா கலர்ல கொடுத்துருக்காங்கங்க. அழகா இருக்குங்க இந்த சாரி. இதோட ரேட் பார்க்கலாமா? 495 தான். 495 தான். இதுல பல்லுல டசல்ஸ் இல்ல. எல்லாமே அந்த முந்தி கலர்ல தான் பிளைனா பிளவுஸ் வரும். அந்த பிளைன் பிளவுஸ்ல வந்து அங்கங்க கோல்டன் ஜரி காப்பர் ஜரியில புட்டா கொடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க, எல்லோலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மாம்பழ எல்லோ, மாம்பழ எல்லோக்கு மேட்சாவே கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்து பல்லுவும் பிளவுஸும் வந்துருது. பிளவுஸ் பாருங்க, இந்த மாதிரி பிளைன் கிரீன்ல புட்டா டிசைன்ஸ் கொடுத்த மாதிரி பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் எடுத்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு டிசைனும் உங்களுக்கு நான் விரிச்சு காட்டியிருக்கேன். நீங்க ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் கூட கண்ணை மூடிட்டு போட்டுக்கலாம். ஆன்லைன்ல எடுக்க முடியாதவங்க ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் கூட போட்டுக்கலாம். எல்லா சாரியுமே ரேட்டோட தான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. நீங்க கவலையே பட வேணாம். இதெல்லாமே வந்து பார்த்துட்டு நீங்க அப்படியே வந்து புக் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. இந்த பேட்டர்ன் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. பாருங்க, ஒரே கலர்ல இருக்குங்க. ஆனா அந்த முந்தி உள்ள இருக்கிற டிசைன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் வேற உங்களுக்கு. இது எல்லாமே 495 தான்.
எல்லாம் பல்லுல டசல்ஸ் இருக்கிற காட்டி சரியா காட்ட முடியல. கிரே கலர் சாரி, ஒரு நல்ல ஒரு மெஜந்தா கலரு, மெரூன் கலர் மாதிரி உங்களுக்கு வந்து பல்லு. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைனா புட்டா டிசைனோட வந்துருது. சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ரேட்டோட தான் நான் காட்டுறேன். இங்க பாருங்க, நல்ல ஒரு maroon colour, green colour border, green colour blouse. அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ். இப்போ நீங்க பாக்குறது கிரே கலர் தான், 495 தான். நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து பல்லு பிளவுஸும் வருது. முந்தி பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாருங்க. முந்தி முன்னாடியே வச்சிருக்காங்க மடிச்ச மாதிரி, அது எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப கிராண்டா இருக்குங்க. இது 495 தான். கிரீன் கலருக்கு 495, ப்ளூ கலர் பல்லு அண்ட் பிளவுஸ். அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். சாரியோட டிசைன்ஸ் பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்குங்க. எல்லாத்துலயுமே உங்களுக்கு ரேட் காட்டிடுறேன் நான். 495 ரேட் போட்டிருக்கு. ரொம்ப யுனிக்கா இருக்குங்க, யுனிக்கான பேட்டர்னா இருக்கு. இது பாருங்க, பெப்சி ப்ளூ கலரு, பல்லு பாருங்க, நல்ல ஒரு சின்ன லைட் கலர் மாதிரி உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப அழகான காம்பினேஷன் இது. பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. அழகான பேட்டர்ன்ஸ் தான் இது.